ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ துலாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் தான். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துல வந்து வரார். சுக்கிரன் 10இல். அப்போ சுக்கிரன் 10இல் வரக்குள்ள என்ன தருவாருங்க? எப்போதுமே 10ஆம் இடம் நமக்கு வேலை, தொழில், ஜீவனம், உத்தியோக, புருஷ லட்சணம். ஒரு ஆண் ஒரு வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாற்றுறது, ஒரு பெண் குடும்பத்தை எல்லாமே இந்த 10ஆம் இடத்துல தான் வரும். அப்போ ராசி அதிபதி 10இல் போக்குள்ள வேலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற பணம் கண்டிப்பாக கையில் வரக்கூடும். குடும்பத்தில் பொருளாதாரம், கடன் பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் இந்த 10ஆம் இடத்தின் மூலியமாக, தொழில் மூலியமாக வியாபார உற்பத்தி வந்து அதிகப்படுத்துவீங்க. இப்போ ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கடை வச்சுருக்கீங்கன்னா அந்த கடையிலேருந்து லாபங்கள் அதிகமாக வரும். மக்கள் கூட்டம் அதிகமாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் வரக்கூடும். அதாவது உங்களுக்கு கஸ்டமர் வந்து கண்டிப்பாக அதிகமாக வருவாங்க. அப்போ பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கும். 10இல் சுக்கிரன் இருக்குல்ல, அதே மாதிரி உங்களுக்கு வேலையில் இடமாற்றம், வேலையில் வந்து உங்களுக்கு நல்ல ஹை ப்ரொஃபஷனலில் நீங்கள் இருக்கீங்களா? ஸோ ஒரு டிசிஎஸ்ல ட்ரை பண்ணுறீங்க, விப்ரோவில் ட்ரை பண்ணுறீங்க, ஐடியில் நல்ல கம்பெனியில் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலை சிறப்பாகவே கிடைக்கக்கூடும். அதில் வந்து நீங்கள் உயர்ந்த சம்பளத்துக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு அப்ளிகேஷன் போட்டு வைக்கிறீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து கரெக்டாக சுக்கிரன் வந்து கனெக்ட் பண்ணுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக 9ல் குரு. இந்த மாதம் 9ல் குரு தான் இருப்பார். 9ல் குரு வந்து ராசியை பார்க்குறார். ராசியை பார்த்த உடனே என்ன இங்கே செய்வார்? முதல்ல வந்து குரு பலன் கிடைச்சிரும், சரிங்களா? குரு பலன் கிடைச்சாலே உங்களுக்கு திருமணம், ஃபஸ்ட்டு திருமணம் தான். இப்போ நிறைய பேருக்கு லேட் மேரேஜாக நடக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 30 வயசு 32 வந்து தாண்டி போக்குள்ள இந்த திருமணத்தில் வந்து நிறைய டிசப்பாயின்மெண்ட்டாக ஆயிடுறாங்க. பெற்றோர்களும் கவலைக்கு தான் ஆகிறாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த மாதம் குருவின் பார்வை இருக்கிறதும் ராசி அதிபதி 10இல் இருக்கிறதும் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு திருமணம் நடந்தேறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி காதலர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குரு பார்வை இருக்குங்க. குரு பார்வை இருந்தால் என்னன்னா, காதலில் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு பிரிஞ்சு போய் நிறைய பஞ்சாயத்து, நிறைய வந்து அவங்க கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் போயிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இல்லாமல் இந்த மாதம் குருவின் பார்வையும் சுக்கிரன், அது ஒன்றுமில்லை, சுப கோள்கள் நமக்கு சாதகமான நிலைமையில இருந்தால் கண்டிப்பாக காதல் விஷயங்கள்ல நமக்கு வெற்றிகள் வரக்கூடும். நீங்கள் சொல்கிறத உங்கள் காதலர்கள் புரிஞ்சுப்பாங்க. சில பேர்லாம் வந்து பாருங்கள், காதலே கேட்காம போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறத உங்கள் காதலர் கேட்பாங்க. காதல் வெற்றி பெறும் இந்த மாதம். அதற்கு அடுத்ததாக பிரேக்கிங் பாயிண்ட்டு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே 9, அதாவது உங்களுக்கு வந்து 5இல் ராகு, 11இல் கேது. இப்போ இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் 11ல் கேது இருக்குள்ள வெளிநாட்டுக்கு அனுப்புவார், 11ல் லாபம் வரும். ஸோ உங்களுக்கு கேது கேது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப மோசமானவர், பயங்கரமான அக்யூஸ்ட் அப்படிலாம் நினச்சிருங்க. அது மாதிரி கிடையவே கிடையாது. கேது வந்து ஆன்மீக கிரகம். எல்லோரோட வாழ்க்கையிலும் கேது மிக மிக முக்கியம். உங்களுடைய குண்டலினி சக்தி இயக்குவதும் ஆன்மீகம், அறிவு, சிந்தனை. நீங்கள் யார், சனி பகவான் எப்படி டீச்சரோ அதே மாதிரி கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி டீச்சர், அவ்வளோதான். அப்போ இவர் கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே புரிய வைப்பார். துலாம் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். 5ல் ராகு பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், குழந்தை ஆண் குழந்தை பிறக்கும். 5ல் ராகு இருக்கிற ஜாதகம்லாம் பாருங்கள், குழந்தை ஆண் குழந்தை தான் அதிகமாக பிறக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க ராகு கேதுகள் வந்து குழந்தைய கொடுக்காதே சார்னு. அப்படி கிடையவே கிடையாதுங்க. 5ல் ராகு இருக்குள்ள காளி துர்க்கை அம்மனுடைய அனுகிரகத்தோடு உங்கள் வீட்டில் வாழையடி வாழையாக ஆண் வாரிசே வரும். இதை எடுத்துக்கலாம். ஸோ பெண் குழந்தைகள் இருந்துச்சுன்னா ஆண் வாரிசு மறுபடியும் பிறக்கும் அப்படின்னு கண்டிப்பாக உண்டு. ஸோ இதில் வந்து 5ல் ராகு, இதில் வந்து 11ல் கேது இருக்கிறது லாபத்தை, குழந்தை வரத்தை நிச்சயமாக கொடுக்கணும். அதுக்கப்புறமா வாகனம், வீடு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. வாகனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக சுக்கிரன் தான் கொடுக்க போகிற. அதுக்கப்புறமா ராசியை குருவும் பார்க்கறதுனால வாகனம் உண்டு. வாகனத்துக்கு காரகன் வந்து செவ்வாய். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருப்பார். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்குள்ளே என்ட்ரு ஆவார். ஆனால் இதில் வாகனத்துக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மைகள் வரக்கூடும். வாகனம் ரிப்பேர் பண்ணி அழகாக அதை நீங்கள் வந்து வச்சுப்பீங்க. அதே மாதிரி புதுசாக வாகனம், 4 சக்கர வாகனம், அதாவது கார் வாங்கிறதுக்கான பிளான் இருந்துச்சுன்னா இந்த மாதம் வாங்குங்க. வீடு வாங்குறதுக்கான பிளானும் இருந்தால் நிச்சயமாக வாங்கலாம். வீடு அமையுங்க, வீடு வந்து 100% உண்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்பில் குரு 9ல் இருக்காரா, அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உயர்நிலை அந்த கல்விக்கு வந்து போவீங்க. இப்போ ஃபாரினில் போய் படிக்கிறது, வெளிநாட்டில் தங்கி படிக்கிறது, உள்நாட்டிலேருந்து வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடும். மாணவர்களுக்கு சிறப்பாகவே இந்த துலாம் ராசிக்கு இருக்கக்கூடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அரசியலில் உள்ளவங்க, சினிமாவில் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பாருங்கள், சூரியனும் வந்து 11ல் இருப்பார். 11ல் சூரியன், சரிங்களா? அப்போ 11ல் சூரியன் இருக்குள்ள அரசியலில் உள்ளவர்களுக்கு லாபத்தை அதிகமாக தருவாங்க. Not only அரசியலுங்க, பொதுவாக 11ஆம் இடத்துல இப்போ நம்ம கேது சொன்னோம் இல்லையா, 11ல் எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். இப்போ நம்ம ஜாதகத்தில் 2, 9, 11 இதெல்லாம் நமக்கு வந்து நல்லா இருந்தால் சிறப்பு. பாருங்க, 9ல் குருவா, 11ல் சூரியனா, அப்போ 2க்கு உரியவன் செவ்வாய். அப்போ செவ்வாய் வந்து 12ல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெளிநாடு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பார். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கக்கூடும். ஸோ கிட்டத்தட்ட இவங்களுக்கு 95% சிறப்பு. 5% வந்து பார்த்தீங்கன்னா 6ல் குரு சனி நிற்கிறாங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். அதில் கூட நீங்கள் வந்து உடல்நிலையை நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான். 6ஆம் இடம் ருணரோக சத்துரு, நோய் கடன் எதிரி, நோய் இல்லாமல் பார்த்துக்கணும். உணவு பழக்கத்தை மாற்றிக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாயகி மற்றும் குருவாயூரப்பன் கிருஷ்ணர் டெம்பிள். ஸோ இதை வந்து போயிட்டு வாங்க, நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.